தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இதோ நான் அனைத்தையும் புதியதாக்குகிறேன் என்று திருவெளிப்பாட்டு நூலில் கூறிய தெய்வமே, இந்த புதிய நாளை தந்த உமது கிருபைக்காய் நன்றி இயேசுவே. நான் இன்று முதல் உங்களை ஆசிர்வதிப்பேன் என்று ஆகாய்க்கு கூறிய அன்பு இயேசுவே, இன்றைய புதிய நாளை நீர்தாமே ஆசீர்வதித்து எங்கள் கூடவே இருந்து நீர் விரும்பிய வாழ்வை நாங்கள் வாழ்ந்திட வரம் தாரும் இயேசுவே. நீதியின் அரசரே இறைவா, எங்கள் நாட்டை ஆளும் தலைவர்களுக்காக மன்றாடுகின்றோம். அவர்கள் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆட்சி புரிய நல்ல மனதினை கொடுத்தருளும்படியாய் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். எங்கள் வாழ்க்கையில் வரும் துக்கங்கள், மனவேதனைகள் மற்றும் வேலை செய்யும் இடங்களில் ஏற்படும் எதிர்பாராத பணியிடை மாற்றம், மேலும் வேலை இழப்புகள் ஆகியவற்றில் இருந்து நீர்தாமே எங்களை உமது கண்ணின் மணி போல காத்திடும்படியாய் ஜெபிக்கின்றோம் இறைவா. தாயும் தந்தையுமான இறைவா, வேலை இழந்து வாடும் மக்களுக்காக ஜெபிக்கின்றோம் இயேசுவே. அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பினை வழங்கி அவர்களின் பொருளாதாரத்தை உயர்த்திட நீர்தாமே ஆசீர் வழங்கும்படியாய் மன்றாடுகின்றோம் தெய்வமே. நோய் நொடியினால் அவதிப்படும் மக்களுக்காக ஜெபிக்கின்றோம் இயேசுவே. சகாய தாயின் வழியாக அவர்களை நோய் நொடியில் இருந்து காத்து சுக வாழ்க்கை வாழ அருள் புரியும் இயேசுவே. நீங்கள் கடவுளின் கட்டளையை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறீர்கள் என்று பரிசேயரை பார்த்து நீர் கூறிய அந்த வார்த்தையில் உள்ள ஆழமான அர்த்தத்தை உணர்ந்து நீர் வாழ்ந்த வாழ்வை நாங்கள் பின்பற்றி வாழ எங்களுக்கு அருள் தாரும் இறைவா. இந்த நாள் முழுவதும் எங்கள் கூடவே இருந்து எங்களை காத்து வழிநடத்தும் அன்பு இயேசுவே, எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். மரியே வாழ்க.